வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களும் வழங்கினாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய துன்ப துயரங்களை எல்லாம் நீக்கி சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ எவ்வாறு உதவி செய்தாயோ அந்த உதவியை உன்னிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோயிலிருந்து ஷிஃபா அளித்தாய் யா அல்லாஹ். அதுபோல் யா அல்லாஹ், நாங்கள் மன நோய்களிலும் உடல் நோய்களிலும் உடல் பிணிகளிலும் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் நோய்களை நீ தீர்த்து விடு யா அல்லாஹ். வானம் பூமியின் தீங்குகளிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதிர்பாராத நோயிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ வைத்தியம் பார்க்காமல் விட்டுவிடக் கூடாத நோய்களிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் நோய்களிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எல்லாத்தையும் தாங்கக்கூடிய உடல் வலிமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியை மீட்டிக் கொடு.